எனக்கு திமுக ஆட்சி நடக்குதா மாலிகாப்பூர் ஆட்சி நடக்குதான்னு சந்தேகமா இருக்கு. அந்த அளவிற்கு ஹிந்து மக்களுடைய இதுல பட்டியல் சமுதாய மக்கள் இருக்கிறார்கள், முத்துராஜாக்கள் இருக்கிறார்கள், எல்லா சமுதாயத்தினரும் இருக்காங்க. அப்போ எல்லாருக்குமே அவங்க இருக்கிற குடிசை கூட அவங்களது இல்லை, அவங்க உழுது சாப்பிட்டுட்டு இருக்கிற நிலம் அவங்களது இல்லை அப்படின்னு சொன்னா என்னது காட்டாட்சி? பேய்கள் ஆட்சி செய்தால் பிணந்தின்னும் சாத்திரங்கள். இன்னைக்கு பேய்களின் ஆட்சி நடக்கிறதுனால இந்த ரஃபியுல்லா போன்றவர்கள் ஹிந்துக்களை கொள்ளையடிக்க, டீத்ரோ பண்ண முயற்சி எடுத்திருக்கார். சோ வக்ஃப் போர்டோட சிஇஓ ரஃபியுல்லா உடனடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டு அவர் மீது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா நீங்களே இங்க வந்து பாத்தீங்க, இது ஹிந்து பெரும்பான்மை நகரம். இந்த கோவில் சந்திரசேகர சுவாமி, இந்த கோவில் 9வது நூற்றாண்டில் ஆதித்த சோழனால் கட்டப்பட்ட கோவில். ஆதித்த சோழன் காரை மெட்டீரியல், அதாவது லைம் மார்டர் கோவிலா கட்டினார். ஆனால் அதற்கு பிறகு 10வது நூற்றாண்டில் ராணி குந்தவை அவர்கள் இதை கற்கோவிலா கட்டினார். பின்னாடி இதுல கல்வெட்டு இருக்கு, அல்லூர் வாய்க்கால் வரை 400 ஏக்கர் இந்த கோவிலுக்கு உண்டு. இப்போ என்ன சொல்றாங்க, வக்கு ப்ராப்பர்ட்டியோ கோவில் ப்ராப்பர்ட்டியோ யாரும் ரிஜிஸ்டர் பண்ணக்கூடாது. நானும் ஏத்துக்கிறேன், வக் ப்ராப்பர்ட்டியா ஒன்று இருக்குமானால் அதை அடுத்தவர் எடுக்கக்கூடாது. ஆனா எந்த வக்குக்கும் ஒரு கிராமம் முழுக்க அவன் ப்ராப்பர்ட்டியா இருக்க முடியுமா? It is humanly impossible. அதை போல ஒரு மிகப்பெரிய பொய் வேற இருக்க முடியாது. அதனால இந்த CEO should be even has to be arrested immediately. ஏன்னா இருக்கிற ஹிந்துக்கள் எல்லாரையும் அவங்க வாழ்க்கையை டீஸ்டபிளைஸ் பண்ணி அவங்க சொத்துக்களை, எனக்கு தகவல் 15,000 ஏக்கர் இருக்கு. 15,000 ஏக்கர் நிலமும் வக்கு ப்ராப்பர்ட்டியா? எத்தனை ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை கொள்ளையடிக்க இந்த ரஃபியுல்லா முயற்சி பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். இந்த தகவல் நான் உடனே ட்வீட் பண்ணின உடனே தொண்டாமுத்தூர், திருவரம்பூர், செஞ்சி போன்ற இடங்கள்லாம் இந்த மாதிரியா அறிவிப்புகள் செய்யப்பட்டிருக்குன்னு எல்லா இடமும் நான் போவேன். என்ன அதற்கு அடுத்ததா மோர் இம்பார்ட்டன்ட் டிமாண்ட், கற்பனையான விஷயம் இல்லை.
யார் அவர்? சேகர் பாபுவா ஸ்னேக் பாபு? சேகர் பாபு நம்ம அறநிலையத்துறை மந்திரி. அவர் இதில் சட்டமன்றத்தில் மானிய கோரிக்கையில் இந்து கோவில்கள், அறநிலைத்துறையின் கீழ் இருக்கின்ற ஹிந்து கோவில்களுக்கு 33,000 கட்டிடங்கள், 22,000த்திற்கு மேற்பட்ட மனைக்கட்டுகள். மனைக்கட்டுன்னா 60க்கு 40 இல்லை, ஹிந்து கோவில்களின் கீழ் இருக்கின்ற மனைக்கட்டுகளின் விஸ்தீர்ணம் உங்களுக்கு மயக்கமே வந்தாலும் வரும், 28 கோடி சதுர அடி. அது தவிர 4,75,000 சொச்சம் நஞ்சை புஞ்சை மானாவாரி. To the last digit, to 2 decimal பிரிசிஷனா நம்ம சேகர் பாபு சட்டமன்றத்தில் அறிவிச்சிருக்கார். அதனால் இது வந்து எவ்வளவு இடம் இருக்குது, என்ன ஒவ்வொரு கோவிலுக்கும் தேடணும்னு அவசியம் இருக்கா? இல்லை. ஏன்னா அவர் தான் 4,75,000 டெசிமல், 2 டெசிமல்ஸ் வேறு இருக்குது. I can even provide you exact figure. அதனால் 15 நாட்களுக்குள் ஒவ்வொரு சப் ரிஜிஸ்ட்ராரோட ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கின்ற கோவில் நிலங்கள் பட்டா நம்பர் மற்றும் விஸ்தீரணத்தோடு சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸுக்கு அனுப்பி அதை சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ் வாசலில் நோட்டிஃபை பண்ணணும். இன்ன சர்வே நம்பர் இவ்வளவு ஏக்கர் இன்ன கோவிலுக்கு சொந்தம், அந்த மாதிரி இதுன்னு. இதில் ஏற்கனவே இதில் யாரும் பிரவேசித்திருந்தால் சட்டப்படி செல்லாது. It is encroachment, illegal encroachment. Sub registrar ஆஃபீஸில் இந்த இந்த சர்வே நம்பரில் இருக்கிற கோவில் நிலங்கள் பத்திரப்பதிவு செய்ய மாட்டோம், செய்யப்பட மாட்டாது அப்படின்னு 15 நாளில் நோட்டிஃபை பண்ணணும். பண்ணலேனா மிகப்பெரிய தொடர் போராட்டம் அது செய்கிறவரை ஹிந்துக்கள் அனைவரும், பொறுப்புள்ள ஹிந்துக்கள் அனைவரும் மேற்கொள்வார்கள். அதோட நான் இந்த திருச்செந்துறை, திருவெறும்பூர், ஸ்ரீரங்கம், தொண்டாமுத்தூர், செஞ்சி போன்ற பல்வேறு பகுதியில் இருக்கின்ற ஹிந்துக்களுக்கு என்னுடைய கோரிக்கை, உங்கள் நிலம் வீடு அனைத்திற்கும் 48 மணி நேரத்துக்குள்ள வில்லங்க சர்டிபிகேட் வாங்கி வைங்க. ஏன்னா இது ஆன்லைனில் நாம் வில்லங்க சர்டிஃபிகேட் எடுக்கலாம். நேத்திக்கு திருச்செந்துறைக்கு ஆன்லைனில் போட்டால் கிடைக்க மாட்டேங்குது. Then it is a fraudulent act. ஏன் ஆன்லைனில் வந்து என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் எடுக்க முடியாது? அதோடு இல்லை, நான் வந்து அன்றைக்கே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தேன். எனக்கு உள்ளூர்லேருந்து இயக்கத்தை சேர்ந்தவங்க இல்லை, உள்ளூர் பொதுமக்கள் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, ஐயா இந்த மாதிரியே எங்கள் ஊரில் பத்திரம் பதிய மாட்டேங்கிறாங்க, ராஜகோபாலா என்ன பத்திரம் பதிய மாட்டேங்கிறாங்க, அதனால் இப்போ என்ன பண்ணுறது?
ராஜு
நாங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், நீங்கள் ஒரு அர்ஜென்ட் டிசி, அது கொஞ்சம் ஃபீஸ் கூட கட்டணும், கட்டி வில்லங்க சர்டிஃபிகேட் வாங்கி வைங்க, ராஜா 48 மணி நேரத்தில் அங்கே வந்துடுவான் அப்படின்னு சொன்னேன். பார்த்தா அதிர்ச்சி, சப் ரிஜிஸ்டார் ஆஃபீஸில் நாங்கள் வில்லங்கத்துக்கு மனு வாங்க மாட்டோங்கிறாங்க. We will not receive any petition. What is this? உள்ளபடியே மாலிகாபூர் ஆட்சி தான் நடந்தது. To deprive the Hindus of whatever they possess, to deprive the temples of whatever the temple possesses, அதுக்கான ஒரு ஆட்சியா இந்த திராவிடியன் ஸ்டாக் ஸ்டாலினோட ஆட்சி இருக்கு. It is highly condemnable. இந்த அரசாங்கம் it is corrupt, anti Hindu, even borders around anti national activities, encouraging people like நான் யாரு ஜார்ஜ் பொன்னையாவா, அதெல்லாம் குண்டாஸ்ல உள்ள வச்சிருந்திருக்க வேணாமா ராகுல் காந்தி கிட்ட. அந்த ஆள் சொல்றாரு, பாவம் அது பச்சை புள்ள பப்பு அப்படின்னு பண்ணிட்டு இருக்காரு. அவர் சொல்றார், Yesu is the real God, Jesus, இந்த சக்தி யுக்தி எல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு. இந்த மாதிரி ராஜா பேசுவானா? பேசினா இந்த அரசாங்கம் சும்மா இருக்குமா? ராகுல் வந்து அது is totally an ignorant person. அதனால is Jesus form of God or real God அப்படின்னு கேட்டு. ஆகவே இது ஒரு ஹிந்து விரோத ஒரு அரசாங்கம் இங்கே இருக்கிறதுனால ஒவ்வொரு ஹிந்துவும் அவன்லாம் ஜாதியை வச்சு பிரிக்க நினைப்பாங்க. என்னவோ நான் அன்னைக்கே சொன்னேன்னா, அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக இருக்க வேண்டும்ங்கிறத பத்தி என்ன நினைக்கிறேன், இருக்கிறார்கள். நீ என்ன கொண்டு வர? ஈவேரா பிறக்கிறதுக்கு முன்னாடி இருக்காங்க கோவில்களில். இன்னைக்கு வந்து ஒரு தமிழ் பத்திரிகை ஒரு ஸ்பெஷல் பேஜே போட்டிருக்கு. I think it is Dinamalar. என்ன எந்தெந்த பெரிய பெரிய சிவன் கோயில்களில் எல்லா சமுதாய மக்களும் இருக்காங்க. அதெல்லாம் ஈவேரா பிறக்கிறதுக்கு முன்னாடிலேருந்தே இருக்கு. அதனால இது இந்த ஈவேரா திக திமுக இது மோசடி கும்பல். மக்கள் ஹிந்துக்களை டிவைடு பண்ணி வெள்ளக்கார ஆட்சி லண்டனில் இருந்த கொண்டாவது சென்னையில் நடக்கணும்னு தீர்மானம் போட்டவங்க தானே. 1944 சேலத்தில் வந்து ஈவேரா தலைமையில் CN Annadurai கொண்டு வந்த தீர்மானம், ஆங்கிலேயன் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது, அப்படி வெளியேறுவதாக இருந்தால் லண்டனில் இருந்து கொண்டாவது சென்னை ராஜதானி ஆள வேண்டும். It's not my words, இது அவங்க தீர்மானம். அதனால இந்த இடத்துல நடந்திருக்கிறது மிகப்பெரிய கொள்ளை முயற்சி. ஹிந்துக்கள் அத்தனை பேரையும் இங்க இருக்கிற ஆயிரக்கணக்கான ஹிந்து குடும்பங்கள் வெளியேற்றி அவங்க சொத்துக்கள் எல்லாம் பறிச்சு இது வக்ஃப் ப்ராப்பர்ட்டின்னு சொல்றதுக்கான ஒரு சதியானது நடந்திருக்கிறது. அது வெளியில வந்தது ஒரு விதத்தில் நல்லது தான். அதனால I really thank the sub registrar. நீங்கள் இந்த மாதிரியா பண்ணலைன்னா இந்து சமுதாயத்துக்கு இது தெரியாது.
நத்தர்சா பள்ளிவாசல்னு ஒரு புகழ்பெற்ற பள்ளிவாசல் திருச்சியில் இருக்கு. அந்த பள்ளிவாசல் ஒட்டுனா எல்லாமே அந்த அறக்கட்டளைக்குள்ளான ஒரு 2000 ஏக்கருக்கு மேல ஒரு சொத்து எல்லாமே எங்களோட தான் அவங்க அறிவிச்சிருக்காங்க. இப்போ அவங்களும் ஒரு பெரிய கொந்தளிப்புல இருக்காங்க.
அதான் சொல்றேன் நான் இங்கே நான் உள்ள சொல்லும் பொழுது நக்தர்ஷா பள்ளிவாசல் மட்டும் இல்லை, இங்க இப்ப குடியிருக்காரே 20-30 முஸ்லிம் குடும்பம், அவங்களோட வீடும் அவங்களோட நிலமும் இனி அவர்களது இல்லை இந்த சட்டப்படினா வக்ஃப் போர்டோடது. அதனால நான் வந்திருக்கிறது அவங்க personal right over their own property, அதை அஷ்யூர் பண்ணவும் தான் வந்திருக்கேன். ஒரு சட்டவிரோதமான ஒரு நபர், அந்த CEO of Waqf property, most illegal act on his part, அதனால தான் he should be அரெஸ்டடுங்கிறேன் நான். அதனால இதை செய்யலைன்னா ஹிந்து சமுதாயம் இன்னைக்கு புரிஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. இத்தனை நாளா கூட இவங்க டிவைட் அண்ட் ரூல் பாலிசியில் ஆரியன் திராவிடம் தமிழன் பாப்பான் இதெல்லாம் பேசியிருக்கலாம். இன்னைக்கு புரிஞ்சுட்டு இருக்காங்க, அது தமிழனா பாப்பானாலாம் கிடையாதுப்பா, முஸ்லிம்களுக்கு நாங்க அடிமை. அவன் CEO of வக்ஃபு, அவர் என்ன சமுதாயமா இருந்தாலும் உன் சொத்தை களவாட முடியும் அப்படின்னு இந்த அரசாங்கம் நிரூபிச்சிருச்சு. இனிமே ஹெச் ராஜா சொல்றத மக்கள் நம்புவாங்க, இவன் வந்து நேர்மையா தான் பேசிட்டு இருக்கான். அதற்கு அடுத்ததா 17ஆம் தேதி வேதங்கள் ஆகமங்கள் எரிக்கப்படும் அப்படின்னு சில ஹிந்து விரோத தத்தாரிகள் அறிவிச்சிருக்கு. அப்படி இருக்குமானால் ஹிந்துக்களுக்கு உங்களுடைய ஈவேரா திக திமுக உங்களுடைய லிட்ரேச்சர்ஸை அவங்க படங்களை எரிக்க ரைட்டு நீங்களே கொடுக்குறீங்களா இல்லையா? நான் எந்த ப்ரோக்ராமும் இப்ப அறிவிக்கல.
நீங்க வேதங்கள், ஆகமங்கள், ஹிந்து புனித நூல்களை எரிக்க யாரோ ஒரு சமூக விரோத தீய சக்திக்கு அனுமதி கொடுத்தால் அதன் பின்னாடி இருக்கக்கூடிய சக்திகளுடைய பொய் புரட்டு எழுத்துக்கள் அதெல்லாம் அவங்க கொளுத்தலாம் அப்படிங்கிற ரைட்டு நீங்க கொடுக்குறீங்க. நான் எந்த ப்ராஜெக்டும் கொடுக்கல. அதனால உடனடியா அது யார் போஸ்டர் ஒட்டியிருக்கானோ, நான் திருச்சியில் வர்ற இடத்துலலாம் பார்த்தேன், அந்த அமைப்புகளை உடனடியா தடை பண்ணி அதன் தலைவர்களை 16ஆம் தேதி ராத்திரிக்குள்ள கைது பண்ணணும்னு கேட்டுக்கிறேன்.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.